வணக்கம் அன்புக்குரியவர்களே, மற்றொரு வீடியோ பதிவின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வீடியோ பதிவிலே என்ன பார்க்க போகிறோம் என்றால் அரிசி தட்டுப்பாடு, அதற்கு பின்புலமாக இருக்கிற அரசியல் என்ன, இந்த தட்டுப்பாடு என்பது உண்மையிலே இயற்கையானதா செயற்கையாக உருவாக்கப்பட்டதா? செயற்கையாக உருவாக்கப்பட்டதாக இருந்தால் அதன் பின்புலத்திலே இருந்து இயக்குகிறவர்கள் யார்? இந்த அரிசி தட்டுப்பாட்டை நிறுத்துவதற்காக அல்லது அரிசி தட்டுப்பாட்டை இல்லாமல் செய்வதற்காக anurakumara Dissanayake அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் என்னென்ன என்பது பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் இந்த நாட்டிலே வரிசை யுகம் வரப்போகிறது. மக்கள் மீண்டும் தங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தங்களுக்கு நாளாந்தம் தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கும் வரிசையிலே நிற்க வேண்டிய ஒரு யுகம் ஒன்று மிக விரைவிலே வரப்போகிறது என்று பலரும் இப்பொழுது பேசிக் கொள்கிறார்கள். குறிப்பாக கடந்த அரசிலே அங்கம் வகித்தவர்கள், கடந்த காலகட்டத்திலே அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் அல்லது ஈடுபட்டு மீண்டும் அரசியலிலே ஈடுபட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தேங்காய் தட்டுப்பாடு, அரிசி தட்டுப்பாடு, அதேபோல் உப்பு தட்டுப்பாடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போன்றவற்றுக்கான தட்டுப்பாடுகள் மீண்டும் இந்த நாட்டிலே உருவாகி இருக்கிறது. இந்த பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் சிரமத்தை எதிர்கொள்ளப் போகிறார்கள். இதற்காகத்தான் நாங்கள் அனுபவமற்ற அரசாங்கத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் இப்படியான பிரச்சனைகள் வரும், கடந்து போன கசப்பான சூழ்நிலைகள் மீண்டும் இந்த நாட்டிலே தலைதூக்கும் என்று நாங்கள் அவ்வப்போது சொல்லிக் கொண்டிருந்தோம். இந்த மக்கள் கேட்கவில்லை என்று இப்பொழுது பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூற தொடங்கியிருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமாக அரிசி தட்டுப்பாடு, அதிலும் இந்த நாட்டு அரிசியினுடைய தட்டுப்பாடு என்பது நாட்டிலே மிகப்பெரிய அளவில் இருப்பதாகவும் அதனை பெற்றுக்கொள்வதற்கு மிக சிரமமாக இருப்பதாகவும் கட்டுப்பாட்டை மீறி அதனுடைய விலைகள் கடந்து சென்று கொண்டிருப்பதாகவும் இப்பொழுது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக தேர்தல் காலத்திலாக இருக்க வேண்டும். குறிப்பாக நான் நினைக்கின்றேன் அது ஜனாதிபதி தேர்தல் காலமாக இருக்க வேண்டும். அப்போது ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த இப்போதைய ஜனாதிபதி anurakumara Dissanayake அவர்கள் ஒரு ஊடக சந்திப்புக்காக ஒரு ஊடக நிறுவனத்துக்கு வருகை தந்து அங்கே சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அதில் மிக முக்கியமாக அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், அரசாங்கத்துக்கு சொந்தமான நெல் களஞ்சிய சாலைகள், அரிசி ஆலைகள் இருக்கின்றது. பொதுவாக ஒவ்வொரு வருடமும் அரசாங்கம் அந்த நெற்களஞ்சிய சாலைகளுக்கு தேவையான நெல்லை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைப்பது வழக்கம். காலத்தின் தேவை கருதி அதை அரிசியாக மாற்றி சந்தைக்கு விடுவது வழக்கமாக இருக்கிறது. இதை ஒரு நிர்ணய விலையின் அடிப்படையிலே விவசாயிகளும் பாதிக்கப்படக்கூடாது, அரசாங்கமும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த நெற்களை ஒரு நியாயமான விலையிலே விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்து நெற்களஞ்சிய சாலைகளிலே சேமித்து வைப்பது வழக்கமாக இருக்கிறது. பொதுவாக இலங்கையிலே அரசாங்க நடவடிக்கைகளின் போது, குறிப்பாக அந்த விவசாய நடவடிக்கைகளின் போது விவசாயிகளுக்கு மானிய அடிப்படையிலே உரம், அது மட்டுமல்லாமல் விதை நெற்கள், விதை எல்லாமே வழங்கப்பட்டு வருகிறது. இதர சேவைகளும் அரசாங்கத்தாலே வழங்கப்பட்டு வரும் சூழ்நிலையிலே நியாயமான விலையில் விவசாயிகளிடமிருந்து இந்த பொருட்களை கொள்வனவு செய்வது அரசாங்கத்தினுடைய வழக்கமான நடவடிக்கையாக இருந்தது. ஆனால் கடந்த ஆட்சி காலத்திலே நெற்களஞ்சிய சாலைகளுக்கு தேவையான நெற்களை அரசாங்கம் கொள்வனவு செய்யவில்லை. இந்த விஷயத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் இந்த நெற்களை எல்லாவற்றையும் தாங்களே கொள்வனவு செய்து தங்களுடைய களஞ்சிய சாலைகளிலே பதுக்கியோ அல்லது சேமித்தோ வைத்திருந்தார்கள். ஆனால் விவசாயிகளிடம் இருந்து நியாயமான விலையிலே இந்த நெற்களை கொள்வனவு செய்வதற்கு கடந்த கால அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று anurakumara Dissanayake அப்போது ஒரு வேட்பாளராக இருக்கும்போது பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். கடந்த கால புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தால் கடந்த காலகட்டங்களிலே அளவுக்கு அதிகமாக நெல் பயிரிடப்பட்டிருக்கிறது, அறுவடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கத்துக்கு சொந்தமான களஞ்சிய சாலைகளில் இப்பொழுது ஒரு நெல் மணி கூட இல்லை என்று அரசாங்கமே கூறுகிறது. அப்படியாக இருந்தால் கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த அரசாங்கமானது களஞ்சிய சாலைகளுக்கு தேவையான நெல்லை விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யவில்லை என்பது வெளிப்படையாக இதன் மூலம் தெரிகிறது இல்லையா? விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் தமக்கு தேவையான நெற்களை அல்லது நெல்லை கொள்வனவு செய்யாததன் விளைவாக அது தனியாருடைய கைகளுக்கு சென்றமையினாலே இப்பொழுது என்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது, அதனாலே எவ்வாறான பக்க விளைவுகளை மக்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பது இல்லை. இந்த இடத்தில் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் காலத்திலே அனுபவம் உள்ளவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், அனுபவசாலிகள் அரசாங்கத்தை இயக்க வேண்டும் என்று சொல்லி பலரும் மேடை மேடையாக ஏறி கோஷமிட்டுக் கொண்டிருந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது அனுபவசாலிகள் நாட்டை ஆட்சி செய்யும் போது செய்த வேலையை பார்த்தீங்களா? இதனால யார் பாதிக்கப்படுறது என்றது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ள வேண்டும். பாரிய அரிசி ஆலைகளினுடைய உரிமையாளர்களாக இருக்கின்றவர்கள் கடந்த கால அரசாங்கத்திலே அங்கம் வகித்தவர்கள் அல்லது கடந்த கால அரசியலிலே இருந்தவர்களினுடைய கையாட்கள். எனவே இவர்கள் இப்போது தோற்கடிக்கப்பட்ட நிலையிலே அல்லது அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளில் ஈடுபட முடியாத நிலையிலே இருக்கின்றவர்கள் அந்த அரிசி ஆலை உரிமையாளர்களோடு சேர்ந்து ஒரு உணவு தட்டுப்பாடு நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது, அரிசி தட்டுப்பாட்டு நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது என்பதனை இந்த சமுதாயத்தில், இந்த இலங்கை மண்ணிலே எல்லோரும் அறிய செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களோடு சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று பலர் இப்பொழுது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள். அதிலே மிக முக்கியமாக இந்த anurakumara அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையினை உடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லது வரப்போகின்ற மாகாண சபை அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே anurakumara திசநாயக்காவுக்கான மக்கள் ஆதரவினை குறைக்க செய்ய வேண்டும், உடைக்க வேண்டும், வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான செயற்பாடுகளை நாட்டிலே உணவு தட்டுப்பாடு, அரிசி தட்டுப்பாடு, ஏனைய பொருட்கள் தட்டுப்பாடு நிகழத் தொடங்கி இருக்கிறது என்பதனை அப்படியான அந்த அரிசி உரிமையாளர்களோடு விவசாய உற்பத்தி பொருட்களை மேற்கொள்கின்றவர்களோடு சேர்ந்து பின்புலத்திலே கடந்த கால அரசியல்வாதிகள் சிலர் சூழ்ச்சி நடவடிக்கைகளை செய்து கொண்டிருப்பதாகவும் இங்கே தென்னிலங்கையிலிருந்து வரும் சில ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகிக் கொண்டிருப்பதை மறுதளிக்க முடியாது. இந்த இடத்திலே ஒரு விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சஜித் பிரேமதாசா அவர்களோடு ஒரு அரிசி உரிமையாளர், ஒரு அரிசி ஆலையினுடைய உரிமையாளர் பேரம் பேசியிருக்கிறார். தன்னை தேசிய பட்டியலின் மூலமாக பாராளுமன்றத்துக்கு அனுப்புவேன் என்று சொல்லி ஒரு உத்தரவாதத்தை தந்தால் இந்த அரிசி தட்டுப்பாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்களையும் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல் செயற்பாடுகளையும் தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார். இதை வைத்து பார்க்கின்ற போது இந்த அரிசி தட்டுப்பாடு என்பது ஏன் நிகழ்ந்திருக்கிறது என்பதை மக்களாகிய நீங்களும் நாங்களும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அதேவேளை அரிசி ஆலை உரிமையாளர்களை பயன்படுத்தி இப்படியான ஒரு நிலைமையை நாட்டிலே உருவாக்கினால் அரிசிக்கான தட்டுப்பாடு அல்லது அரிசியினுடைய விலையேற்றம் அதிகமாகும். இந்த பிரச்சனையினை தீர்ப்பதற்காக அரசாங்கம் அரிசியினை இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். இந்த விடயமானது தேர்தல் காலத்திலே இப்பொழுது இருக்கின்ற anurakumara Dissanayake அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடாக மாறும். அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள், தாங்கள் அரிசியை இறக்குமதி செய்ய போவதில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அரிசியை இறக்குமதி செய்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள், பார்த்தீர்களா? எனவே anurakumara Dissanayake அரசாங்கம் என்பது பாராளுமன்ற தேர்தல்களின் போதும் ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் மேடைகளிலே சொன்ன வாக்குறுதிகளை மீறி நடக்கிறார்கள். அவர்கள் சொன்னது வேறு, செய்கின்றது வேறு. மக்களினுடைய ஆணையை மீறி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இவர்களாலே இலகுவாக பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையினையும் மக்களினுடைய ஒன்றிணைவையும் சிதைக்கக்கூடிய வகையிலே இது அமைந்துவிடும் என்பதுதான் இன்னும் ஒரு நோக்கமாக இருக்கிறது. இந்த அரிசி பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சம்பவம், பெரிய பெரிய அரிசி ஆலைகளுக்குள்ளே எவ்வளவு நெல் சேமிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அரிசி சேமிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அது எங்கெங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, எங்கெங்கே சேமிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பது போன்ற விடயங்கள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அந்த குறிக்கப்பட்ட அரிசி ஆலைகளை நோக்கி அரிசிகளை ஏற்றுமதி செய்து வெளியே விநியோகிக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற பார ஊர்திகள் எதுவுமே அந்த குறிக்கப்பட்ட பெரிய அரிசி ஆலைகளுக்குள்ளே உள்ளே சென்று அவர்கள் ஏற்றுமதி, அதாவது வாகனத்தில் ஏற்றுகின்ற நடவடிக்கைகளுக்கு தடை செய்திருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், வெளியாட்கள் உள்ளே வந்தால் உள்ளே எவ்வளவு அரிசி இருக்கிறது, நெல் இருக்கிறது, எங்கெங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது போன்ற விடயங்கள் வெளியே தெரிந்துவிடும் என்பதுதான் இதனுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு பார்க்கும்போது தெரிகிறது எங்களுக்கு இந்த அரிசி தட்டுப்பாடு என்பது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட மக்களை குழப்புகின்ற, நாட்டை வேறு திசை நோக்கி நடத்துகின்ற ஒரு செயற்பாடாக அதற்குள்ளே இருக்கின்ற அந்த உணர்ச்சிகளை பயன்படுத்தி ஒரு வேறு விதமான அரசியலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் ஒளிந்திருக்கிறதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதுபோன்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும். மக்களினுடைய பிரச்சனைகளோடு அவர்கள் இணைந்து கொள்ள வேண்டும். உணவு போன்ற பிரச்சனைகளிலே அரசியல் செய்யக்கூடாது என்பதனை முன்கூட்டி அறிந்து கொண்ட நாட்டினுடைய ஜனாதிபதி anurakumara Dissanayake அவர்கள் ஒருமுறை அதாவது அரிசி ஆலை உரிமையாளர்கள், நெற்களஞ்சிய சாலையினுடைய உரிமையாளர்கள் எல்லோரையும் அழைத்து இது சம்பந்தமாக கலந்துரையாடி இருந்தார், பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார், சில பல ஆலோசனைகளை முன்வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் யாருமே ஜனாதிபதியினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது இணங்கவில்லை என்று சொல்லலாம். இதற்கு பிறகுதான் ஜனாதிபதியினுடைய அதிரடியான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பாரிய அளவிலான நெற்களஞ்சிய சாலைகள், அரிசி ஆலைகள் எல்லாம் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஹம்பாந்தோட்டையில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையிலே 20 லட்சம் கிலோகிராம் நெல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதனோடு சேர்த்து 2 லட்சம் கிலோகிராம் அரிசியும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் பாருங்கள். இப்பொழுது சந்தைக்கு சாதாரணமாகவே அரிசி விநியோகிக்கப்படுகிறது. இந்த அரிசி எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி அல்ல. ஏற்கனவே அரிசி ஆலை உரிமையாளர்களாலே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அரிசிதான். இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும். நாட்டிலே கொரோனா தொற்று அல்லது கோவிட் பரவி கொண்டிருந்த போது ஊரடங்கு சட்டம் நாடே முடங்கி போயிருந்தது. இதன் காரணமாக தொழிலாளர்கள் வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் விளைவாக இன்று வரைக்கும் அதனுடைய தாக்கத்தை நாங்கள் உணர்ந்து வருகிறோம். பொருளாதார பிரச்சனையினாலே வந்த விளைவுகளை நாங்கள் அனுபவித்து வருகிறோம். இப்பொழுது நாட்டிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கையின் போது மந்த போசனை குறைபாடுள்ள சிறுவர்கள், சிறார்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்ற ஒரு அபாயகரமான எச்சரிக்கையினை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பாடசாலை செல்கின்ற சிறுவர்களுக்கு சரியான போசாக்கு, போசனை கிடைப்பதில்லை என்ற ஒரு அறிக்கை முடிவு சொல்கிறது. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு போன்ற விடயங்கள் ஏற்பட்டால் அது இன்னும் இந்த நாட்டிலே சிறுவர்களை, இளையவர்களை ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக கட்டியெழுப்புவதற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இது போன்ற விடயங்கள் எல்லாவற்றையும் கருத்தில் எடுத்த தற்போதைய அரசாங்கம் அரிசியினை, தட்டுப்பாடாக இருக்கின்ற அரிசியினை வெளிநாட்டிலிருந்து, குறிப்பாக இந்தியாவிலிருந்து இறக்குகின்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக கிட்டத்தட்ட 70 மெட்ரிக் டன் அளவிலான அரிசியினை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் தீர்மானம் எடுத்திருக்கிறது. அதனுடைய முதல் கட்டமான அரிசி கிட்டத்தட்ட 10,000 மெட்ரிக் டன் அரிசி எதிர்வரும் வியாழக்கிழமை அளவிலே இந்த நாட்டை வந்தடையும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்தியாவினுடைய தூத்துக்குடி பிரதேசத்திலிருந்து அந்த அரிசிகளை ஏற்றிக்கொண்ட கப்பல் இப்பொழுது இலங்கை கொழும்பு துறைமுகத்தை நெருங்கி வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் 2 தினங்களில், குறிப்பாக வியாழக்கிழமை பொழுதிலே இந்த நாட்டை அது வந்து சேர்ந்துவிடும். அதற்கு பிறகு இறக்குமதி செய்யப்பட்ட அரிசிகள் நாட்டில் அனைத்து இடங்களிலும் விநியோகிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையினை அரசாங்கம் தந்திருக்கிறது. இங்கே நான் சொன்ன விடயங்கள் எல்லாவற்றையும் பார்த்தால் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த உணவு தட்டுப்பாடு, குறிப்பாக இந்த அரிசி தட்டுப்பாடு என்பது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒன்றா, அந்த நாட்டின் மீது கரி பூசுவதற்காக இந்த நாட்டினுடைய ஆட்சியை குழப்புவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒன்றா, இதற்கு பின்னாலே யார் இருக்கின்றார்கள், யார் யார் இருக்கலாம் என்பது போன்ற விடயங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற அந்த லைக் ஆனது மேலும் மேலும் வீடியோக்களை செய்வதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.